ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பெருமுக்குள் கிராமம். இந்த பெருமுக்குள் கிராமம் எங்கே இருக்குதுன்னா, திண்டிவனம் அடுத்த மரக்காணம் செல்லும் சாலையில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இங்கே வந்து ஸ்ரீ முக்தியாஜலேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் இந்த கோவிலில் தான் வந்து லவன் குசன் பிறந்தார்கள் இந்த மலையில். அந்த வரலாறு இந்த கோவிலுக்கு சிறப்பான சிறப்பாக சிறப்பு மிக்க கோவில் இது. இந்த மலை கோவில் வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. இங்கே வந்து மாசி மாதம் வந்து மாசி மகம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அதே மாதிரி தீப திருநாள் கார்த்திகை மாதம் நடைபெறும். வாங்க மேலே போய் உங்களுக்கு எல்லாருமே காட்டுறேன். நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க. நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு முழுமையாக நீங்கள் தந்துட்டு வாங்க. இப்போ மேலே நம்ம ஏறலாம், வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பெரும்புகழ் கிராமத்தில் சக்தி வாய்ந்த சிவபெருமானாக இந்த முக்தியாஜலேஸ்வரர் இருக்கிறார். படிக்கட்டெலாம் பார்த்து வரணும். மூச்சு வாங்கும்போது அப்படியே நடுவில் உட்காந்துக்குங்க நீங்கள். ஆனால் முக்கியமாக பார்க்க வேண்டிய கோவில் தான் இது. எல்லாருமே வந்து பார்க்கலாம். நம்ம அங்கேருந்து எங்கே வந்திருக்கோம் பாருங்கள். நம்ம வந்த இடம் அங்கே இருக்குது. அங்கேருந்து அப்படி அப்படியே ஏறிப்பிட்டு வந்திருக்கோம். இப்போ அடுத்தது மேலே ஏற போகிறோம். பார்த்து ஏறுங்க. இங்கே பாருங்கள், சிவபெருமானை இங்கே அப்படியே வரைஞ்சி வச்சுருக்காங்க.